வணக்கம். ஒவ்வொரு வருஷத்துலயும் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி காதலர் தினத்தை கொண்டாடுறதுக்கு இங்க நிறைய பேர் ஆர்வமா இருக்கிறாங்க. இந்த காதலர் தினத்தன்னைக்கு உங்களுடைய அன்பானவர்களுக்கு நீங்க எந்த மாதிரியான பரிசு பொருள்களை கொடுத்து அவங்களை இம்ப்ரெஸ் பண்ணலாம், இல்ல எந்த மாதிரியான பரிசு பொருட்களை நீங்க கொடுக்கவே கூடாது, மீறி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அன்புல விரிசல் வந்துரும் அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவா காதல் அப்படின்னா அது வந்து ஒரு காதலன் காதலிக்கு நடுவுல இருக்கக்கூடிய அந்த அன்பு மட்டும் கிடையாதுங்க. ஒரு கணவன் மனைவி, ஒரு பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகள் மேல வச்சிருக்கக்கூடிய அந்த காதல், பிள்ளைகள் தன்னுடைய அப்பா அம்மா மேல, தன்னுடைய தாத்தா பாட்டி மேல, தன்னுடைய அத்தை மாமா மேல, இந்த மாதிரி தன்னுடைய அன்பான உறவுகள் மேல வச்சிருக்கக்கூடிய அந்த அன்புக்கு பெயர் தான் காதல். அதனால இந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி உங்களுடைய அன்பானவர்களுக்கு நீங்க எந்த மாதிரி கிஃப்ட் வந்து நீங்க கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மோதிரம், அதுக்கப்புறம் வாட்ச், அதுக்கப்புறம் பர்ஸு, இந்த மாதிரி பொருட்களை நீங்க உங்களுடைய அன்பானவர்களுக்கு கொடுக்கும் போது அது எப்போதுமே அவங்க கிட்டயே இருக்குங்க. சோ நீங்க எப்போதுமே அவங்க பக்கத்திலேயே இருக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்சவங்க புத்தகம் நல்லா படிப்பாங்க, அவங்களுக்கு புக்ஸ் படிக்கிற பழக்கம் இருக்கு அப்படின்னா மறக்காம அவங்களுக்கு எந்த மாதிரியான புக்ஸ் பிடிக்குமோ அதை வாங்கி கொடுத்து அவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த மாதிரியான பொருட்கள்லாம் நீங்க கொடுக்கும் பொழுது நீங்க கொடுக்கிற கிஃப்ட் எப்போதுமே அவங்க கிட்டயே இருக்கிற மாதிரி, நீங்களே அவங்க பக்கத்துல இருக்கிற மாதிரி அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. சோ எந்த மாதிரியான பொருட்களை நம்ம கொடுக்க கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முக்கியமா கர்ச்சிஃப், அதுக்கப்புறம் ஷூ, செப்பல், இந்த மாதிரி பொருட்கள், அதுக்கப்புறம் கருப்பு நிற ஆடை. இதை ஏன் கொடுக்க கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது எல்லாமே உறவுகள்ல விரிசலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஏதோ ஒரு மூட நம்பிக்கையா நம்ம நினைச்சா கூட இந்த கர்ச்சிஃப் வந்து நம்ம எதுக்காகங்க யூஸ் பண்ணுவோம்? ஏதாவது வேர்வை தண்ணி துடைக்கிறதுக்கு, இல்ல நம்ம கை கழுவிட்டு கையை வந்து துடைக்கிறதுக்கு, இந்த மாதிரி தான் நம்ம வந்து கர்ச்சிஃப் யூஸ் பண்ணுவோம். ஷூ வந்து நம்ம கால்ல போட்டு நடப்போம். சோ இந்த மாதிரி பொருட்கள்லாம் நம்ம வாங்கி கொடுக்கறப்போ நாம வந்து அவங்கள ஏதோ வந்து அலட்சியப்படுத்துற மாதிரி நமக்குள்ளேயே ஃபீல் பண்ணுவோம். சோ இந்த மாதிரி பொருட்களை வாங்கி கொடுக்கறத நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா கருப்பு நிற ஆடை ஏன் வாங்கி கொடுக்க கூடாதுன்னு கேக்குறீங்கன்னா, இந்த கருப்பு நிற ஆடையில இருந்து ஒரு எதிர்மறையான சக்திகள் தான் வெளியில வரும். சோ அதனால இந்த கருப்பு நிற ஆடையை வாங்கி கொடுக்கறதையும் தவிர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தாஜ்மஹால், என்னதான் தாஜ்மஹால் காதலுடைய சின்னம் அப்படின்னாலும் அதுவும் ஒரு கல்லறையினுடைய அடையாளம் தான். அதனால இந்த தாஜ்மஹாலை ஒருத்தருக்கு கிஃப்ட் கொடுக்காதீங்க. அப்படி கொடுக்கும் பொழுது உங்களுடைய உறவுகள்ல விரிசல் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கிஃப்டா கொடுக்கறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் முதல்ல சொன்ன இந்த விஷயங்களை முடிஞ்ச வரைக்கும் கிஃப்டா கொடுத்து உங்களுடைய அன்பார் அன்பானவர்களை நீங்க வந்து இம்ப்ரெஸ் பண்ணுங்க. சோ இந்த காதலர் தினத்தை கொண்டாடுற உங்க அனைவருக்கும் இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.